மக்களைக்_காப்போம்_தமிழகத்தை_மீட்போம். புரட்சித் தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இவன் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன், கழக ஐடி விங் நெல்லை மண்டல தலைவர்.
தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களுக்கு அவர் பயணம் மேற்கொண்டு வருகிறார். பயணம் மேற்கொள்ள மேற்கொள்ள மக்களுடைய எழுச்சி எல்லா இடங்களிலும் ஆர்ப்பரித்து மக்கள் வந்து நம்முடைய ஐயாவை காணுவதற்கும் அவர் பேச்சை கேட்பதற்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் வண்ணமாக மக்கள் கூடி அவர் பேசுவதை கேட்டு மக்கள் ஆர்ப்பரிக்கின்றனர். எந்த இடங்களிலும் எந்த விதமான பணம் பட்டுவாடா செய்யாமல் மக்கள் தாங்களாகவே சுயமாக வந்து நம்முடைய ஐயா அவர்களின் பேச்சை கேட்பதற்கு குடும்பம் குடும்பமாக வந்து தங்களுடைய ஆதரவை நம்முடைய ஐயாவுக்கு தெரிவித்து வருகிறார்கள். எதையுமே செய்யாததனால்தான் இன்றைக்கு விவசாயிகளின் மத்தியிலே நம்முடைய சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து இன்று தமிழகத்தின் முதலமைச்சராக வந்திருக்கின்ற ஐயா எடப்பாடியார் அவர்கள்தான் விவசாயிகளின் குறையை தீர்ப்பார் என்பதற்காக இன்று விவசாயிகள் தங்கள் உள்ள குமுறல்களை கொட்டி வருகின்றனர். மாண்புமிகு ஐயா அவர்களுக்கு மிக பெரிய ஒரு தமிழ்நாட்டிலே இதுவரை சுற்றுப்பயணம் செய்த மாவட்டங்களிலேயே கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் முதலிடமாக பிடிக்க வேண்டும் என்பது நாமெல்லாம் ஒற்றுமையாக பணியாற்றி கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதியிலும் தளி தொகுதியில் ஒரு லட்சம் பேர் திரண்டு வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று அந்த மக்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். அடிமட்டத்தில் இருக்கிற கட்சிக்காரர்கள் சிறப்பாக இருந்தால்தான் நம் இயக்கம் நன்றாக வளரும். அதனால் கட்சிக்காரருக்கு நீங்கள் நன்மை நன்மையை செய்யுங்கள் என்று சொன்னார். அதன்படி இன்று வரை பணியாற்றி வருகிறேன். அவர் செஞ்ச சாதனை என்று சொன்னால் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையை சுற்றி கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வீடுகள் ஒன்பதாயிரம் வீடுகள் இருக்கின்றது. அந்த ஒன்பதாயிரம் வீடுகளையும் காலி செய்து வேறு இடங்களுக்கு அவரை அவர்களை இடம் மாற்றி விட்டார். அந்த ஒன்பதாயிரம் குடும்பங்களும் இன்றைக்கு நடு நடுத்தருவில் நின்று கொண்டிருக்கின்றது.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் முன்னாள் கலசப்பாக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவையின் மாநில இணைச் செயலாளருமான திரு வி.பன்னீர்செல்வம் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியோட இந்த மக்களைக்_காப்போம்_தமிழகத்தை_மீட்போம் எழுச்சி பயணம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. போகிற பக்கமெல்லாம் மக்கள் வரவேற்பு கொடுத்துருக்காங்க. நீங்களும் அவரோட பயணிச்சிருக்கீங்க. இந்த இரண்டு கட்ட பயணம் எப்படி இருந்துச்சு சார்?
இரண்டு கட்ட பயணம் என்பது மக்கள், தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்கள். மக்கள் செல்லும் இடமென்ற செல்லும் இடமெல்லாம் சிறப்பான வரவேற்பை மக்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக இன்றைக்கு நம்முடைய கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இப்போது தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களுக்கு அவர் பயணம் மேற்கொண்டு வருகிறார். நாலு முதலில் தொடங்கியது இல்லாமல் இப்போது பயணம் மேற்கொள்ள மேற்கொள்ள மக்களுடைய எழுச்சி எல்லா இடங்களிலும் ஆர்ப்பரித்து மக்கள் வந்து நம்முடைய ஐயாவை காணுவதற்கும் அவர் பேச்சை கேட்பதற்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் வண்ணமாக மக்கள் கூடி அவர் பேசுவதை கேட்டு மக்கள் ஆர்ப்பரிக்கின்றனர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ கூடக்கூடிய கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டமாக இருக்குது. ஆனால் இந்த கூட்டத்தில் பார்த்து எப்பயும் போல திமுக ஆட் காசு கொடுத்து ஆட்கள் சேர்த்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கூட்டம் சொல்கிறாங்க. உண்மையிலே காசு கொடுத்து இவ்வளோ கூட்டத்தை கூட்ட முடியுமா?
எந்த இடங்களிலும் எந்த விதமான பணம் பட்டுவாடா செய்யாமல் மக்கள் தாங்களாகவே சுயமாக வந்து நம்முடைய ஐயா அவர்களின் பேச்சை கேட்பதற்கு குடும்பம் குடும்பமாக வந்து தங்களுடைய ஆதரவை நம்முடைய ஐயாவுக்கு தெரிவித்து வருகிறார்கள். சிலர் வயிற்றெரிச்சல் காரணமாக கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து தவறான வார்த்தைகளை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையல்ல. ஏனென்றால் நம்முடைய இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு ஒரு சரியான தலைவரை இன்றைக்கு தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள். நம்முடைய ஐயா எடப்பாடியார் தான் இந்த இயக்கத்தை காப்பாற்ற முடியும், வருங்கால தமிழகத்தை காப்பாற்ற முடியும். நான்கு ஆண்டு திராவிட விடியா திமுக அரசில் மக்கள் பல்வேறு துன்பங்களை சந்தித்ததன் காரணத்தினால் இவர் முதலமைச்சராக வந்தால்தான் இந்த தமிழ்நாடு எழுச்சி பெறும், வளர்ச்சி பெறும் என்பதற்காக மக்கள் தாங்களாகவே முன்வந்து பல இடங்களில், எல்லா இடங்களிலும் செல்லுகின்ற இடங்களில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆண்களை விட பெண்கள் கூட்டம்தான் இன்றைக்கு அதிகமாக நம்முடைய ஐயா அவர்களை வரவேற்கின்றனர். இதை பிடிக்காத சில எதிர்க்க இன்றைக்கு ஆளுகின்ற விடியா திமுக அரசினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கின்ற அவர்கள் எல்லாம் ஏதோ நாம் பணம் கொடுத்து சேர்ப்பது போல ஒரு பொய்யான கட்டுக்கதை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையல்ல. மக்கள் தாங்களாகவே எழுச்சியாக நமது ஐயாவை காண காண்பதற்காகவும் அவருடைய பேச்சை கேட்பதற்காகவும் வருங்காலத்தில் தன்னுடைய செயல் திட்டங்களை என்ன சொல்லப் போகிறார் இந்த தமிழக மக்களுக்கு என்று கேட்பதற்காகவும் மக்கள் வருகின்றனர்.
ஒவ்வொரு ஒரு இடத்துலையுமே வந்து சந்திக்க இந்த பிரச்சாரத்தை போய் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நெசவாளர்கள், விவசாயிகளை எல்லாம் சந்தித்து அவருடைய கருத்து கேட்டு கேட்டுட்டு இருக்காரு. இந்த கருத்து கேட்பு வந்து பொதுமக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பு பட்டிருக்கு, விவசாயிகள்லாம் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க?
இப்போ விவசாயிகள் பார்த்தீர்களானால் மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்தபோதும் சரி, நம்முடைய கழக ஆட்சி பத்தாண்டு காலம் நம்ம தமிழகத்தில் அம்மா அவர்களுக்கு மறைவுக்கு பிறகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் தொடர்ந்து பத்தாண்டு காலத்தில் விவசாயிகளில் கூட்டுறவு வங்கியிலே வாங்கிய பயிர்க்கடனை இரண்டு முறை தள்ளுபடி செய்த அரசு நம்முடைய கழக அரசு.
கண்டிப்பாக
அம்மா இருக்கும்போது ஒரு முறை, ஐயா எடப்பாடியார் அவர்கள் இருக்கும்போது ஒரு முறை. ஆனால் இன்றைக்கு விடியா திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் சொன்னார், நாங்கள் பயிர்க்கடனை தள்ளுபடி செய்வோம், கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம், வானத்தை வில்லாக வளைப்போம் என்று பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் சொல்லி விவசாய மக்களை ஏமாற்றிய காரணத்தினால்தான் இன்றைக்கு மாண்புமிகு ஐயா அவர்கள் செல்லுகின்ற இடங்களில் விவசாயிகளிடம் பேசுகின்ற போது சொன்ன தேர்தல் வாக்குறுதி எதையும் செய்யவில்லை என்று தங்களுடைய குறைகளை, மனக்குறைகளை நம்முடைய ஐயா அவர்களிடம் தெரிவித்து வருகிறார்கள். உதாரணத்திற்கு நெல் குவிண்டாலுக்கு நான்காயிரம் ரூபாய் தருவேன் என்று சொன்னார்கள், செய்யவில்லை. கரும்பு விலையை உயர்த்தி தருவேன் என்று சொன்னார்கள், செய்யவில்லை. எதையுமே செய்யாததினால்தான் இன்றைக்கு விவசாயிகளின் மத்தியிலே நம்முடைய சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து இன்று தமிழகத்தின் முதலமைச்சராக வந்திருக்கின்ற ஐயா எடப்பாடியார் அவர்கள்தான் விவசாயிகளின் குறையை தீர்ப்பார் என்பதற்காக இன்று விவசாயிகள் தங்கள் உள்ள குமுறல்களை கொட்டி வருகின்றனர். அதே போல நெசவாள பெருமக்களுக்கு பார்த்தோம் என்றால் நெசவாளர்களுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நெசவாள பெருமக்கள் படுகின்ற இன்னல்களை களைய ஐநூறு யூனிட் இலவச மின்சார இருநூறு யூனிட் இலவச மின்சாரத்தை மாண்புமிகு இலவசமாக கொடுத்தார்கள் விவசாய பெருமக்களுக்கு.
கண்டிப்பாக.
ஆனால் இன்றைக்கு விடியா திமுக அரசு அதை நிறுத்திவிட்டது. அது மட்டுமல்ல, பல்வேறு இன்னல்களை அனுபவித்து வருகின்றன. இன்றைக்கு நூல் விலை உயர்வு, மின்கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, தொழில் வரி உயர்வு, இப்படி பல்வேறு இன்னல்களை சந்திக்க வருவதனால் அவர்களும் தங்களுடைய உள்ள குமுறல்களை ஐயா அவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு ஐயா அவர்கள் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அரியணை ஏறியவுடன் முதல் இந்த விவசாய பெருமக்களுடைய கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதே போல நெசவாள பெருமக்கள், வணிக பெருமக்கள், அந்த பகுதியில் இருக்கின்ற பல்வேறு இதை சேர்ந்தவர்கள் கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் மனதிலே உள்வாங்கி கொண்டு நம்முடைய ஐயா அவர்கள் பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். நாம் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு சொன்ன விவசாயிகள், நெசவாளர்கள், வணிகர்கள் சொன்ன அத்துணையும் மாண்புமிகு ஐயா அவர்கள் தமிழக மக்களுக்கு செய்வார்.
நிச்சயமாக இந்த புரட்சி பயணம் வந்துட்டு எழுச்சி பயணம் வந்து அடுத்து மூன்றாவது கட்டமாக வந்து கிருஷ்ணகிரியில் தான் துவங்க இருக்கிறது. அதற்கு நீங்களும் இந்த பொறுப்பாளராக இருக்கீங்க. அவர் எதிர்கட்சி தலைவருக்கு என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கீங்க?
கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக மாண்புமிகு ஐயா அவர்களால் நியமிக்கப்பட்டு நான் பணியாற்றி வருகிறேன். அதிலே மூன்று சட்டமன்ற தொகுதி, ஒன்று வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர் ஐயா கே பி எம் அவர்கள் தொகுதி, இரண்டாவது தளி சட்டமன்ற தொகுதி, மூன்றாவது ஓசூர் சட்டமன்ற தொகுதி. மூன்றுமே தளி வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை விவசாயிகள் நிறைந்த பகுதி. அதே போல் தளி முழுக்க முழுக்க விவசாயத்தை தவிர வேறு எந்த தொழிலும் இல்லை. ஒசூரை பொறுத்த அளவில் நம்முடைய பெரிய பெரிய நிறுவனங்கள் இன்றைக்கு துவங்கப்பட்டு அம்மா மிகு அம்மா அவர்களாலும் சரி, அதற்கு பிறகு ஐயா எடப்பாடியார் அவர்களும் சரி, தொடர்ந்து அந்த ஆட்சியில் இருக்கும்போது பல்வேறு சாதனைகளை அந்த பகுதியில் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒசூரை நகராட்சியாக இருந்ததை மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் மாநகராட்சியாக தரம் உயர்த்தினார்.
கண்டிப்பா.
அதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு நிறுவனங்கள் அம்மா ஆட்சி காலத்திலும் ஐயா எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் நம்முடைய அந்த மாவட்டத்திலே தொடங்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மாண்புமிகு ஐயா அவர்கள் அந்த பகுதியிலே பூ விளைச்சல் அதிகம், அந்த பூக்களை பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு ஒரு சர்வதேச நிறுவனத்தை தொடங்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்ததின் காரணமாக கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் செலவிலே அந்த மலர் சந்தை ஏல நிறுவனத்தை நிறுவினார். இன்று வரை திறக்கப்படாமல் கிடப்பில் போட்டிருக்கிறது இந்த விடியா திமுக அரசு. ஆகையால் அந்த மூன்று தொகுதிகளில் இருக்கின்ற மக்கள் மாண்புமிகு ஐயா அவர்களை திரண்டு ஒன்று திரண்டு வரவேற்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். விவசாய பெருமக்கள், வணிக பெருமக்கள், சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பணிபுரிகின்ற ஊழியர்கள் அத்தனை பேரும் சிறப்பானதொரு வரவேற்பை கொடுப்பது மட்டுமல்லாமல் அந்த மூன்று தொகுதியையும் மீண்டும் அதிமுகவுடைய கோட்டையாக நாங்கள் மாற்றி காட்டுவோம் என்று மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். மாண்புமிகு ஐயா அவர்களுக்கு மிக பெரிய ஒரு தமிழ்நாட்டிலே இதுவரை சுற்றுப்பயணம் செய்த மாவட்டங்களிலேயே கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் முதலிடமாக பிடிக்க வேண்டும் என்பது நாமெல்லாம் ஒற்றுமையாக பணியாற்றி கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதியிலும் தளி தொகுதியில் ஒரு லட்சம் பேர் திரண்டு வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று அந்த மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஒசூர் வேப்பனப்பள்ளி தொகுதியிலும் பல்வே வரவேற்பை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
நிச்சயமாக இப்போ கூட நீங்கள் சொன்னீங்க, அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட நிறைய தொழிற்சாலைகளை வந்து திமுக முடக்கியிருக்கு. இதுபோல் நம்ம அதிமுக ஆட்சியில் உங்களுடைய தொகுதியும் சரி, கிருஷ்ணகிரி அந்த மேற்கு மாவட்டங்களில் என்னென்ன நலத்திட்டங்களை மக்களுக்கு செஞ்சுருக்கோம் சார்? நம்ம
மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒசூர் மாநகர நகராட்சியை த மாநகராட்சியாக தரம் உயர்த்தினார்கள். அதே மாதிரி சிப்காட் ரெண்டு விரிவாக்கத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் செய்தார்கள். அதோடு மட்டுமல்ல, சென்னை கிருஷ்ணகிரி சென்னை பெங்களூர் நெடுஞ்சாலையிலே பயணி மக்கள் சாலையை கடப்பதற்கு தரையில் தான் நடந்து செல்ல வேண்டும். அப்போது விபத்து ஏற்படுகின்ற காரணத்தினால் பல்வேறு இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு இடங்களில் மேம்பாலங்களை மாண்புமிகு அம்மா அவர்கள் மக்கள் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் செல்வதற்கு கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் வந்தவுடன் அந்த பகுதியில் கலைக்கல்லூரியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார், பாலிடெக்னிக் கல்லூரியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இது மட்டுமல்ல, நம்முடைய ஐயா அவர்களின் சாதனையான தமிழகத்திலே பன்னிரண்டு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தார். அதில் ஒரு மருத்துவக் கல்லூரியை கிருஷ்ணகிரிக்கு கொடுத்து அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திருக்கிறார். ஒசூரில் இருக்கின்ற மருத்துவமனையை நவீன மருத்துவமனையாக, தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி கொடுத்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் அந்த ஒசூர் சுற்றுவட்ட சாலைக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபாய் அன்றைக்கு ஒதுக்கி கொடுத்தார். ஆனால் அந்த பணிகள் திமுக ஆட்சி வந்தவுடன் கிடப்பில் போடப்பட்டு இன்று ஒசூர் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ஒரு பகுதியாக இருக்கின்றது. மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அந்த ஒசூர் சுற்றுவட்ட சாலையை முடித்து கொடுப்பார் என்றால் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறையும்.
மக்கள் அமோகமாக இன்றைக்கு ஐயாவை ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஒசூர் மாநகராட்சி பகுதியை எடுத்தோமேனால் நாற்பத்தி ரெண்டு வார்டுகள் இருக்கின்றன. அந்த நாற்பத்தி ரெண்டு வார்டுகளும் குப்பை அள்ளுவதில்லை, மின் விளக்குகள் சரிவர இல்லை, சாலை வசதி இல்லை, குடி தண்ணீர் சரியாக கிடைப்பதில்லை, பல்வேறு தெருநாய்க்களின் தொல்லை, இப்படி பல்வேறு இன்னல்களுக்கு அந்த மக்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அதையும் எதிர்த்து நான் என்னுடைய தலைமையிலே மாண்புமிகு ஐயா அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேரை திரட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். அதற்கு பிறகும் எந்த பணியும் இன்று செய்யவில்லை. அந்த ஒசூரிலிருந்து பாகலூர் செல்லுகின்ற சாலையை சீ டெண்டர் விடப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அந்த பணியே துவங்கப்படவில்லை. இப்படி பல்வேறு சிக் இன்னல்களுக்கு அந்த மக்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஐயா எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் அமைந்தால்தான் நமக்கு விடிவு கிடைக்கும் என்று அந்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள்.
நிச்சயமாக இப்போ நீங்கள் சொன்ன மக்கள் வந்து தயாராக இருக்கக்கூடிய சூழலை திமுக அரசு என்ன மாதிரியான வெறுப்பு இருக்குது? இப்போ வந்து நம்ம இவ்வளவு தூரம் சாதனைகளை வந்து நம்ம பட்டியலிட முடியுது. தி திமுக சார்பாக மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருக்க மாதிரி ஏதாவது தெரியுது பகுதியில்?
திமுக அரசுல சொன்னது எதையுமே செய்யல. ஐநூற்றி இருபத்தி நாலு வாக்குறுதி சொன்னார், அதில் பத்து பர்சன்ட் கூட இன்னைக்கு விடியா திமுக அரசு செய்யலை. குறிப்பாக நம்முடைய ஒசூர் பகுதியில் அந்த சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், நாங்கள் இந்த ரிங் ரோடு நம்ம ஐயா கொடுத்த நூற்றி இருபது கோடி அந்த ரிங் ரோடை போட்டு தருவோனார். இன்னைக்கு வரலையும் அந்த பணியை செய்யலை. பாகலூர் சாலையை சீரமைச்சு தருவோனார், அதையும் செய்யலை. எந்த விதமான பணியும் இல்லைங்க. அவங்களுக்கு ஒன்லி கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுதான் அவங்களுடைய திட்டம். அது எந்த மக்கள்லாம் அதிருப்தியில் இருக்கிறாங்க இன்னைக்கு அவங்க மேலே.
அங்கே இருக்கக்கூடிய திமுகவினர்கள் செயல்பாடு எப்படி சார் இருக்குது? மக்கள் வந்து
திமுகவினர் பணத்தை வைத்து பணமூட்டையை வைத்துக்கொண்டு மீண்டும் ஜெயித்து விடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றன இன்றைக்கு.
இப்போ நம்ம நீங்கள் வந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது ஒரு ஒரு ஐயா எதிர்கட்சி தலைவர்கிட்டையும் எடப்பாடியார்கிட்டையும் சரி அம்மாவிட்டையும் சரி உங்களுடைய தொகுதிக்காக முறையிட்டு சில நன்மைகள்லாம் செஞ்சுருப்பீங்க.
என்னுடைய திருவண்ணாமலை மாவட்டத்திற்குட்பட்ட கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் ஐந்து ஆண்டுகள் சிறப்பாக நான் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினேன். அதற்கு பிறகு மீண்டும் ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தோரிலே எனக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பளித்தார்கள். குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே நான் அந்த தொகுதியிலே தோல்வியுற்றேன். இருந்தாலும் கூட தொய்வடையாமல் அந்த பகுதியிலே அந்த தொகுதியிலே நடக்கின்ற நல்லது கெட்ட கட்சிக்காரர்களுடைய எல்லா நிகழ்ச்சிகளிலும் இன்று வரை கலந்து கொண்டிருக்கிறேன். அதே போல் எனக்கு கட்சிக்காரர் யாராவது எந்த உதவி கேட்டு வந்தாலும் இன்று வரை சளைக்காமல் நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் மாண்புமிகு அம்மா அவர்கள் கட்சிக்காரரை போய் பார்க்க வேண்டும், கட்சிக்காரர்கள் நல்லது செய்ய வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார்கள். அதற்கு பிறகு ஐயா எடப்பாடியார் அவர்களும் அதே தான் சொன்னார்கள். அடிமட்டத்தில் இருக்கிற கட்சிக்காரர்கள் சிறப்பாக இருந்தால்தான் நம் இயக்கம் நன்றாக வளரும், அதனால் கட்சிக்காரருக்கு நீங்கள் நன்மை நன்மையை செய்யுங்கள் என்று சொன்னார். அதன்படி இன்று வரை பணியாற்றி வருகிறேன். அந்த ஐந்தாண்டு காலத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த போதும் சரி, அதற்கு பிறகு ஐயா எடப்பாடியார் நாலரை ஆண்டு காலம் நம்முடைய முதலமைச்சராக இருந்தபோது என்னுடைய தொகுதிக்குட்பட்ட விவசாயிகள் அந்த பகுதியிலே ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே கட்டப்பட்டது செண்பகத்தோப்பு அணை. பதினெட்டு ஆண்டு காலம் திறக்கப்படாமல் இருந்தது, சீரமைக்கப்படாமல் இருந்தது. மாண்புமிகு ஐயா அவர்களின் கவனத்திற்கு நான் கொண்டு சென்றவுடன் முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி அந்த பழுதடைந்த செட்டர்களை சரி செய்து பூங்காக்களை அமைத்து இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, பல்வேறு பணிகள் நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்கள் என் தொகுதி, குறிப்பாக என்னுடைய தொகுதியிலே ஜம ஜவ்வாது மலை, அந்த ஜவ்வாது மலையிலே பதினோரு ஊராட்சி, பதினோரு கிராம ஊராட்சிகள், அதிலே என்னுடைய கலசப்பாக்கம் தொகுதிக்கு ஐந்து ஊராட்சிகள். அந்த பதினோரு ஊராட்சியில் இருக்கின்ற மக்கள் தாலுகா அலுவலகத்திற்கோ எந்த அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இந்த பக்கம் செங்கம், இந்த பக்கம் கலசப்பாக்கம், இந்த பக்கம் ஆரணி செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இதை மாண்புமிகு ஐயா அவர்களிடம் நான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எடுத்து சொன்னவுடன் இந்தியாவிலேயே ஒரு சிறிய தாலுகா ஜமுனாமரத்தூர், மலைவாழ் மக்கள் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் மலைவாழ் மக்களுக்காக ஒரு தனி தாலுகாவை அந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து சாதனை படைத்திருக்கிறார் நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்கள்.
கண்டிப்பாக
இதோடு மட்டுமல்ல, பல்வேறு பணிகள் நான் என்ன பணிகளை செய்து தர சொன்னேனோ அந்த மக்களுக்கு ஐயா சளைக்காமல் செய்து கொடுத்தார். அதனால் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கலசப்பாக்கம் தொகுதி மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
நிச்சயமாக இப்போ திருவண்ணாமலை மாவட்டம் பொழுது திமுக அமைச்சர் வந்து ஏவா வேலு அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது?
அவர் பண மூட்டையை வச்சுக்கின்னு மொத்த தொகுதியும் விலைக்கு வாங்கிடலான்னு பிளான் பண்ணுறாரு. அதிமுகவை எந்த கொம்பனாலும் விலைக்கு வாங்க முடியாது.
இப்போ சமீபத்தில் கூட அந்த பாலம் மேம்பாலம் ஒன்று கட்டி இடிஞ்ச ஒரு சர்ச்சையாச்சு. இது போல்
அதுதான் சொன்னேனே சார், இந்த ஆட்சியில் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். கமிஷன் அதிகமாக வாங்கினார், பாலத்தை கட்டினார். பாலம் கட்டினவர் கமிஷனை கொடுத்ததோட பாலம் தரமாக கட்ட முடியுமா? பாலம் இடிஞ்சு போச்சு. அதை வேற எந்த இதே நாம் ஆளுங்கட்சியாக இருந்து பாலம் இடிந்து விழுந்திருந்தால் எதிர்கட்சியாக இருந்த திமுக என்ன கூப்பாடு போட்டிருக்கும், சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் உடனே ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் இன்று வரை திமுக அமைச்சர் எந்த செய்யவில்லை,
கண்டிப்பாக இப்போ அந்த தொகுதிக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரா?
ஒன்றும் கிடையாது, எதுவும் செஞ்சது கிடையாது. அவர் செஞ்ச சாதனை என்று சொன்னால் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையை சுற்றி கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வீடுகள் ஒன்பதாயிரம் வீடுகள் இருக்கின்றது. அந்த ஒன்பதாயிரம் வீடுகளையும் காலி செய்து வேறு இடங்களுக்கு அவரை அவர்களை இடம் மாற்றிவிட்டார். அந்த ஒன்பதாயிரம் குடும்பங்களும் இன்றைக்கு நடு நடுத்தருவில் நின்று கொண்டிருக்கின்றது. அதுவும் இல்லாமல் நகரப்பகுதியில் வசிக்கின்ற மக்கள் பல்வேறு இன்னல்களை இன்றைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். திருவண்ணாமலை தொகுதியை பொறுத்தவரை இந்த முறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் யாரை ஐயா அடையாளம் காட்டி நிறுத்தினாலும் திருவண்ணாமலை மக்கள் அந்த தொகுதியை வெற்றி பெற்று எடப்பாடியார் அவர்கள் காலடியில் சமர்ப்பிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
நிச்சயமாக இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் கூட எந்த தைரியத்தில் வந்துட்டு இவ்வளவு அராஜகங்கள் அங்கே இருக்கக்கூடிய இப்போ பாலம் இடிஞ்சுன்றது பெரிய மக்களுடைய வரிப்பணத்தை வீணடிச்சிருக்காங்க. மக்கள் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க சார்?
மக்கள் வந்து தெளிவாகிறாங்க, கொந்தளிப்போட இருக்கிறாங்க. மக்கள் வந்து ஏன்டா இவங்களுக்கு ஓட்டு போட்டோம், இவங்களை தேர்ந்தெடுத்தோம் என்று தன்னைக்கு தங்களை தாங்களே திட்டிக் கொள்கிறாங்களே தவிர மக்கள் இந்த அரசை பாராட்டவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு திமுக அரசு ஒப்பிடுகையில் தி அண்ணா திமுக அரசே நூறு சதவீதம் மேல் என்று இன்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக இப்போ அடுத்து இங்கே கிருஷ்ணகிரிக்கு அப்புறம் திரு திருவண்ணாமலைக்கும் சுற்றுப்பயணம் வர இருக்கார் எதிர்க்கட்சி தலைவர். அங்கே வந்து மக்களுடைய ஆதரவு எப்படி சார் இருக்கு?
மக்கள் ஆதரவு அமோகமாக இருக்குது. திருவண்ணாமலை பொறுத்தவரை எட்டு சட்டமன்ற தொகுதி, எட்டு சட்டமன்ற தொகுதியில் ஆரணி, செய்யாறு, வந்தவாசி, செங்கம், கீழ்பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை, கலசப்பாக்கம், போலூர், எட்டு சட்டமன்ற தொகுதி. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடைபெற்ற சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மீதி ஆறு தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இந்த முறை மக்கள் ஆறு எட்டு தொகுதியும் வெற்றி பெற வைப்பதற்கு திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் தயாராக இருக்கிறார்கள்.
திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் அம்மாவும் சரி எடப்பாடியாரும் சரி என்ன மாதிரியான நன்மைகளை செஞ்சிருக்காங்க?
அதிமுக ஆட்சி காலத்தில் பல்வேறு பணிகள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா கிரிவலம் வருகின்ற நம்முடைய அந்த சாலையை மாண்புமிகு அம்மா அவர்கள் சீரமைத்து கிட்டத்தட்ட அதற்கு பதினெட்டு கோடி நினைக்கிறேன், பதினெட்டு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி சீரமைச்சு தந்தாங்க. மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் அதை மேலும் விரிவாக்கம் செய்து டைல்ஸ் சாலைகளை நடந்து செல்லுகின்ற அந்த மலையை சுற்றி வருகின்ற பதினெட்டு கிலோமீட்டர் அந்த மலை சுற்றுபவர்கள் பக்தர்களுக்கு வசதியாக அந்த டைல்ஸ் போட்ட நடைபாதையை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு பணிகளை மாண்புமிகு இப்போது பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டேன்னு இவங்க சொல்கிறாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டு கொண்டு வந்ததே நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான். திருவண்ணாமலை நகரத்திற்கு புதிய பேருந்து நிலையத்தை அன்றைக்கு பண நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டவர் நம்முடைய ஐயா எடப்பாடியார்.
ஒட்டுமொத்தமாக திருவண்ணாமலை மக்களுடைய மனநிலை இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா?
நிச்சயமாக உண்டு. நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எட்டு தொகுதியும் வெற்றி பெற வைப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள்.
நிச்சயமா சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சித் தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இவன் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன், கழக ஐடி விங் நெல்லை மண்டல தலைவர்.